சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். குறிப்பாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி உங்களுக்கு சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே. ஸோ இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வினாக்கள். இந்த நாற்பது வினாக்களினுடைய மதிப்பெண் தான் நம்மளை பணிக்கு கொண்டு செல்லக்கூடியது. கடந்த முறை நூல் இலையில் வாய்ப்பை இழந்த ஒவ்வொரு ஆசிரியருடைய கருத்தானது இந்த பகுதியில் மதிப்பெண் இல்லைங்கிறது தான். ஸோ இப்போ புதியதாக ஒரு நடைமுறையானதை கொண்டு வந்திருக்கிறாங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ இதில் வெற்றி பெற்றால் தான் நம்மளுடைய பேப்பரையே வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு போட்டியாக உள்ள இந்த பகுதியில் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில் தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இலவச டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். குறிப்பாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இதை கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மொபைல் ஆப்ஸில் ஸ்டடி மெட்டீரியல், உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி நீங்கள் அதை பயிற்சி எடுத்துக்கணும். ஸோ அதிலிருந்து தேர்வுங்கிற கான்செப்டில் இந்த ஷெட்யூல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பயன்படுத்திக்கணும், இதை விட்டால் வேற வழி இல்லைங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், இது வரைக்கும் உங்களுக்கு வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு தேர்வு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். கால சூழ்நிலை ஸோ ஒவ்வொன்றையுமே கருத்தில் கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், வாரத்திற்கு இரண்டு தேர்வுகள். ஸோ முதல் தேர்வானது உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், சைக்காலஜியில இருந்து கொடுக்குறோம். ஸோ இரண்டாவது தேர்வு என்பது ஜிகே பிளஸ் எஜுகேஷன் மெத்தடாலஜின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பகுதியிலிருந்து இரண்டாவது தேர்வு சொல்லி இரண்டு தேர்வு கொடுக்குறோம். ஸோ இந்த இரண்டு தேர்வையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கொடுக்குறோம். புதன்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்குள்ள இந்த தேர்வை நீங்கள் என்ன செய்யலாம், எழுதி முடித்துக்கலாம். ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்களை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வாரத்தில் இரண்டு நாட்கள் சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இரண்டு நாட்கள் நடைபெற இரண்டு தேர்வுகள் அது நூற்றி ஐம்பது வினாக்களாக. அதுதான் இதில் இருக்கக்கூடிய பெரிய ஹைலைட். ஏன்னா அனைத்து தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேர்வை ஒரு அந்த டிஆர்பியோட பேட்டர்னில் எழுதக்கூடிய அளவிற்கு அந்த டிஆர்பியில் என்ன மனநிலையில் எழுதுகிறோமோ அந்த மனநிலையில் எழுதணும். தகவல்களை அதிகமாக தெரிஞ்சுக்கணும், படிக்கணும், ரிவிஷன் பண்ணணுங்கிறத கான்செப்டாக வச்சு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு இந்த தேர்வினுடைய ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். நூற்றி ஐம்பது வினா, வாரத்தில் இரண்டு தேர்வுகள்.
ஸோ இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்லேயும் சரி, அதே மாதிரி மொபைல் ஆப்ஸில் தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, ரெண்டுலேயுமே நம்ம இந்த ஷெடியூலோட பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த பிடிஎஃப்பை மெயினாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் என்ன டெஸ்ட் கொடுத்துருக்கோம், ஸோ இந்த வாரம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய தேர்வு என்ன, ஸோ இது வரைக்கும் நாலு தேர்வானது உங்களுக்கு நான் முடிச்சிருக்கிறேன். ஸோ ஐந்தாவது தேர்வு இந்த வாரம் நீங்கள் எழுதக்கூடியது, நாளை எழுதக்கூடிய தேர்வு. ஸோ இது முதல் தேர்வு உங்களுக்கு சைக்காலஜிலிருந்து கல்வி உளவியல்ல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியல்ல நூற்றி இருபத்தி ஒன்று பக்கம் முதல் நூற்றி ஐம்பது ரெண்டு மெட்டீரியல் கொடுத்துருப்போம். ரிவிஷன் டெஸ்ட், ரிவிஷன் மெட்டீரியல் ஒன்று, ஒன்லைனர் மெட்டீரியல் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு மெட்டீரியல்லையுமே வந்து நூற்றி இருபத்தி ஒரு பக்கம் முதல் நூற்றி ஐம்பது பக்கம் வரைக்கும் நீங்கள் படிக்கணும். அதே போல் இந்த ரெண்டு மெட்டீரியல்லையும் இருக்கக்கூடிய மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு புத்தகத்தை நம்ம ரெஃபர் பண்ணி தான் இந்த மெட்டீரியலே தயார் பண்ணிருக்கோம். ஸோ முதல் மெட்டீரியல் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பக்கம், இரண்டாவது மெட்டீரியல் முந்நூற்றி இருபத்தி ஐந்து பக்கம். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். சைக்காலஜியோட கவலை உங்களுக்கு தேவை கிடையாது. அதற்கான வழிமுறைகளை எல்லாத்தையுமே இங்கே நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துறோம். ஸோ அதன் அடிப்படையில் ஐந்தாவது தேர்வு காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு சைக்காலஜி புத்தகத்தில் இருந்தும் மனித வளர்ச்சி முன்னேற்றம் இந்த டாபிக்ல இருந்தும் நூற்று ஐம்பது வினாக்கள் ஏழு மணிக்கு கொஸ்டின் கொடுத்துருவோம். ஸோ இரண்டாவது தேர்வு பார்த்தீங்கன்னா இது சைக்காலஜிக்கானது. சைக்காலஜியை அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணி டோட்டலாக இருபது தேர்வு ஐந்து மாதங்கள் உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறும். ஸோ இந்த சைக்காலஜி டெஸ்ட் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வு நான் குடிச்சு முடிச்சிடறேன். அப்புறம் ரெண்டாவது தேர்வு உங்களுக்கு அதற்கான டாபிக் இங்கே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நல்லா கவனிங்க. முதல் தேர்வு சைக்காலஜிலேருந்து ஏழு மணிக்கு உங்களுக்கு இந்த டாபிக் வந்து கொடுத்துறேன். அடுத்து ஜிகே எஜுகேஷன், ஸோ அதற்கான ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. முதல் தேர்வாக முதல் தேர்வு பாருங்க, இந்திய வரலாறு. இந்திய வரலாறுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது வேத காலத்திற்கு முன்பு இருக்கக்கூடியது, சிந்துவெளியாக இருக்கும், ஸோ கற்காலங்களாக இருக்கும். அந்த வேத காலங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய டாப்பிக்கை ஃபுல்லாமே நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்லைன் தான். ஸோ இருந்தாலும் ஒரு டாப்பிக்காக நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதையும் தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் ஜிகேல படிக்க வேண்டியது இந்திய வரலாறுங்கிற டாபிக். ஸோ அந்த சிந்துவெளி அந்த டாபிக் வரும், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜிகே தவிர்த்து எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி நிலைக்கு முந்தைய கல்வி, நம்ம சைக்காலஜியோட சிலபஸில் முதல் டாபிக், சரிங்களா? முதல் டாபிக்கே இதுதான், சரிங்களா? முந்தைய கல்வி முறை, அதாவது தொடர்ச்சி நிலைக்கு முந்தைய கல்வி, ப்ரீ பிரைமரி.
ஸோ இந்த ரெண்டு டாபிக் இதுல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள். ஸோ அப்போ இந்த நூற்றம்பது வினாக்களையும் நான் என்ன செஞ்சுறேன் ஏழு மணிக்கு. அப்போ சைக்காலஜியில் ஒரு தேர்வு, ஜிகேக்கான தேர்வு, டாபிக் என்னங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஜிகேக்கான டாபிக் கொடுத்துருக்குறேன். என்ன செஞ்சேன், இந்திய வரலாறும் எஜுகேஷனுக்கான டாபிக் வந்து தொடர்ச்சி நிலைக்கு முந்தைய கல்வி. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சைக்காலஜிக்கு மேலே கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு டெஸ்ட் குரூப்பில் கொடுத்துருக்குறோம். ஸோ இல்லை இந்த பிடிஎஃப் வேணுங்கிற பட்சத்தில் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு டெஸ்ட் பிளான் வேணும்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் அனுப்பிடுவோம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணி இந்த வாரத்திற்கான தேர்வை நீங்கள் முடிங்க. புதன்கிழமைக்குள்ளே நீங்கள் எழுதிக்கலாம். வியாழன் வெள்ளி இரண்டு நாட்கள் டிஸ்கஷன் வீடியோ நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதுதான் தேர்வு முறை. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைங்கும் போது அதில் ஆறாவது டாபிக் நீங்கள் படிக்கணும். இதில் இரண்டாவது டாபிக் வேத காலம், அதே மாதிரி தொடர்ச்சி நிலைக்கு முந்தைய கல்வி. இந்த முதல் டாபிக் தான். ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு நீங்கள் படிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம் நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு முடிச்சிருவோம். இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது டாபிக் கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ ஆனால் இந்த ஜிகே எஜுகேஷன் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு இதனுடைய டாபிக் என்ன அளவுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாற்பது டாபிக் கொடுத்துருப்பான். அப்போ அதில் இருபது டாபிக், இதில் நாற்பது டாபிக்னா மீதி இருபது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு அதற்கான டெஸ்டோட நம்ம கொடுத்தோம்னா அந்த இருபது டாபிக் உங்களுக்கு ஃபில்ஃபில் ஆயிரும். அப்போ மொத்தம் நாற்பது டாபிக். இந்த நாற்பது டாபிக்ல முதல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சைக்காலஜிக்கு இருபது டாபிக் கொடுக்குறோம். அந்த சைக்காலஜி முடிஞ்ச பிறகு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இருபது டாபிக். அப்போ நாற்பது தேர்வுகள் அதில் முடிஞ்சிருது. எஜுகேஷன் ஜிகேக்கு நாற்பது தேர்வுகள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை மட்டும் அப்படியே பாருங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த பகுதி பார்ட் பியை நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. சுபிக்குழுவானது உங்களுக்கு அனைத்து வித தேர்வு பயிற்சி உங்களுக்கு கொடுத்துரும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.